கும்பமேளாவில் பொது சிவில் சட்டம், துறவிகள் எடுத்த அதிரடி முடிவு, ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைக்கும் செய்தி. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நூற்று நாற்பத்து நான்கு வருடங்களுக்கு ஒருமுறை வரும் மகா kumbhmela பிரம்மாண்டமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்று வருகிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று புண்ணிய நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் இதுவரை நாற்பது கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் நீராடி இருக்கின்றனர். அதேபோல் இந்த மிகவும் அரிதான புண்ணிய ஆன்மீக நிகழ்வில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் புனித நீராடி சந்நியாச தீட்சை பெற்றுள்ளதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு தகவல் கூறுகிறது. மற்றொரு புறம் குடியரசுத் தலைவர் DroupadiMurmu, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amitshah, பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh, அகிலேஷ் யாதவ் உட்பட பல அரசியல் தலைவர்கள் புனித நீராடி வருகின்றனர். இந்த வரிசையில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தனது குடும்பத்தோடு பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவுக்கு வந்திருந்தார். இங்கு தனது தாய், மனைவி மற்றும் மகனுடன் புனித நீராடினார். இதனையடுத்து முதல்வர் தாமிக்கு அகாடா துறவிகள் பாராட்டு விழா நடத்தினர். இவ்விழாவில் ஆச்சாரியா மகா மண்டலேஸ்வர் சுவாமி கைலாசனந்த் கிரி பேசுகையில், உத்தரகாண்டை போன்ற ஆன்மீக பூமி உலகில் எங்கும் கிடையாது. இதன் முதல்வரான தாமி என் போன்ற அனைத்து துறவிகளின் மனதை கவர்ந்திருக்கிறார். உத்தரகாண்ட் சிறிய மாநிலமாக இருந்தாலும் முதல் மாநிலமாக பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறது. இதற்காக அமைக்கப்பட்ட குழு முக்கிய துறவிகளின் கருத்தையும் கேட்டது பாராட்டுக்குரியது என்றார். அதன் பின் பேசிய முதல்வர் புஷ்கர் சிங் தாமி, சனாதனத்தை தீவிரமாக கடைபிடிப்பவர்கள் நிறைந்த முக்கிய மாநிலம் உத்தரகாண்ட். இதன் தாக்கத்தால் தான் பொது சிவில் சட்டத்தை முதலாவதாக அமலாக்கியிருக்கிறோம். இது பிரதமரின் ஒரே பாரதம் உன்னத பாரதம் கொள்கைக்கும் உதாரணமாகி திகழ்கிறது. இதற்காக மகா கும்பமேளாவில் துறவிகளின் ஆசி பெறுவது எனது பாக்கியம். ஹரித்வாரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் வரும் கும்பமேளாவை பிரம்மாண்டமாக நடத்துவோம் என்று பேசினார். இரு வாரங்களுக்கு முன்பு பாஜக ஆளும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் சுதந்திர நாட்டில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்ட முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாறியது. இதை செய்து காட்டிய உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமிக்கு பல்வேறு தரப்புகளில் இருந்தும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் குவிந்த வண்ணம் இருக்கையில், தற்போது மகா கும்பமேளாவில் துறவிகள் மத்தியில் அவருக்கு பாராட்டு விழா நடந்திருப்பது கவனிக்கத்தக்கதாக அமைந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.